Vinod Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த boston brahmin அப்படின்னு சொல்லி அந்த அமெரிக்க அதிபரின் நிதி ஆலோசகர் ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தார் பார்த்தீங்களா. அதை நாம் இன்னொரு வீடியோவில் பேசும்போது பொதுவாக brahmins எப்படி ஏமாத்துறாங்கன்றதை பற்றி பேசியிருந்தோம். குறிப்பாக சில பேர் கேட்டிருந்தாங்க, சார் மற்றதெல்லாம் விடுங்க சார், அந்த boston பிராமின்னா யார் சார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த boston brahmin அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு விரிவாக பார்த்துடலாம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. ஸோ நிறைய பேர் கேட்ட கேள்வி தான் என்னென்னா, சார் நீங்கள் சொல்கிற எல்லாமே ஓகே தான் சார், பார்ப்பனர்கள் எப்படிலாம் ஏமாத்துறாங்க எல்லாமே விரிவாக போட்டிருந்தீங்க, எல்லாம் ஓகே. குறிப்பாக boston brahmin அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டாங்க. நானும் தேடி போய் பார்த்தேன். போய் பார்த்து ஒரு வேளை boston இல் brahmins இருந்துக்கிட்டு அட்டகாசம் பண்ணுறாங்க போல அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு வரலாற்று பின்னணி இருக்குது அப்படின்றது தெரிஞ்சப்போ எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. என்னன்னா, 1860களில் வின்டர் ஆலிவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர், அங்கே உள்ள எழுத்தாளர், அவர் தான் உருவாக்கின வார்த்தை தான் இந்த boston brahmins அப்படின்ற வார்த்தை. அவர் காயின் பண்ண வேர்டு. எதுக்காக இந்த வேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எலைட்டாக தன்னை நினைத்து கொண்டு வேலை செய்யாமலேயே ஏய்த்து பிழைப்பது, தன் பிறப்பின் காரணமாக தான் உயர்வானவன் அப்படின்னு நினைக்கக்கூடிய எல்லாரையும் குறிக்கக்கூடிய வார்த்தையாகத்தான் அந்த boston brahmin அப்படின்ற வார்த்தையை அவர் காயின் பண்றார். இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு இன்னொரு பக்கமும் இருக்கு. இங்க அந்த boston brahmin மாதிரியே இங்கிலீஷ் டிக்ஷனரியில பறையா அப்படின்ற ஒரு வேர்டு வச்சிருக்கிறாங்க. இதை நீக்க வேண்டும்னு நாமெல்லாம் பல பேர் சொல்லியிருக்கோம். ஆனால் அதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியலன்னு வைங்களேன். அது எதுக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னா, அவுட்காஸ்ட் அப்படின்ற மாதிரி ஒரு அர்த்தத்தில் பயன்படுத்துறாங்க.
ஆங்கிலேயர்கள் இந்தியா வருவதற்கு முன்பு அவங்களுக்கு இந்த வேர்டு தெரியாது. இப்போ நம்ம ஸ்ட்ரீட் டாக்ஸ்ன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ் அவங்க சொல்லும்போது இங்கிலீஷ்ல எப்படி சொல்லுவாங்கன்னா பறையா டாக் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பறையா டாக்னா சொசைட்டியால் கைவிடப்பட்டவர்கள், இல்லை விலக்கி வைக்கப்பட்டவர்கள், ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் அப்படின்ற அர்த்தத்தில். அப்போ இந்த பறையா அப்படின்ற வேர்ட், பொலிட்டிக்கல் பறையா அப்படின்னு சொல்லுவாங்க, பறையா டாக், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பயன்படுத்துறாங்கல்ல, அதாவது அவர்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் அப்படின்னு. அதை வந்து இந்தியாவில் குறிப்பிடப்படும் சாதியின் அடிப்படையில் சொல்லலை, ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல இருந்து ஒதுக்கி வைக்கப்பட்ட ஒருத்தரை குறிப்பதற்காக அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அதுவே தவறு தான். அதை போலவே ஒவ்வொரு நாட்டிலும் தன்னை உயர்வாக நினைத்து கொண்டு, அதாவது இந்த பறையான்ற வேர்டுக்கு அப்படியே ஆப்போசிட் வேர்டாக அவர் உருவாக்கிய வார்த்தை தான் இந்த ஆலிவர்ன்றவர் உருவாக்கிய வார்த்தை தான் இந்த boston brahmin அப்படின்ற வார்த்தை. அப்போ அந்த நிதி ஆலோசகர் வந்து boston brahmin அப்படின்ற வார்த்தையை சொன்னதன் உண்மையான பொருள் என்ன அப்படின்னு கேட்டா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பிராமணர்கள்னு அர்த்தம் கிடையாது. அதோட அர்த்தம் என்னன்னா, அவர்களையும் சேர்த்தே தான் குறிக்கும். ஆனா அதை தாண்டி வேற யாரெல்லாம் குறிக்குதுன்னா, ஒரு வேலையும் செய்யாம ஏய்த்து பிழைக்கக்கூடிய ஒரு வகையான கூட்டத்தை boston brahmin அப்படின்ற வார்த்தை அர்த்தத்துல சொல்றாங்க. ஒரு காலத்துல வந்து இந்த கிழக்கு கடற்கரை பகுதிகளில் வந்து கருப்பர்களுக்கு வந்து அந்த விடுதலை கிடைச்ச பிறகு அவங்க எல்லாம் தனியா சர்ச்சு கட்டியிருக்கிறாங்க. சர்ச்சு கட்டினப்போ அந்த சர்ச்சை உடைச்சிருக்கிறாங்க ஆங்கிலேயர்கள். ஆங்கிலேயர்கள் என்ன, வெள்ளையர்கள், குறிப்பாக வெள்ளையர்கள்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அதில் ஸ்பானிஷ்காரனும் போர்ச்சுகல்காரன் எல்லாமே இருந்து கலந்துருந்தாங்க. அப்ப இதுல என்ன நடக்குதுன்னு பாருங்க. அந்த நிறவெறி அப்படின்ற ஒரு விஷயத்தை குறிக்கப்படும் வார்த்தையாகத்தான் இந்த வார்த்தை boston brahmin அப்படின்னு வருது. அப்ப இந்த இந்தியாவில் உங்களை boston brahmins சுரண்டி பிழைக்கிறார்கள், அது கூட தெரியலையா அப்படின்னு சொல்லும்போது அது யாரையெல்லாம் குறிக்குதுன்னா எல்லா சுரண்டல் பேர் வழியிலையும் குறிக்குது. அது இன்க்ளூடிங் மோடியிலேருந்து மோடி, அமித்ஷா, அத்வானி, அதானி, இன்னும் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாரையுமே குறிக்கிறது தான் அந்த boston பிராமின்ற வார்த்தை. அதாவது ரொம்ப தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, நம்ம இந்த வார்த்தை வந்து யாரோ ஒரு குறிப்பிட்ட நபரையோ இல்லை ஒரு குறிப்பிட்ட சாதியவோ குறிப்பது அல்ல. யாரெல்லாம் வேலை செய்யாம ஏமாத்தி பொழைக்கணும், அடுத்தவனை சுரண்டி அடுத்தவன் உழைப்பில் மகிழ்ச்சியா வாழணும்னு ஆசைப்படுறானோ அவன் எல்லாருமே boston brahmin தான். அந்த அர்த்தத்தில் தான் அந்த வார்த்தையை நீங்க புரிஞ்சுக்கணும். இதைத்தான் வந்து பெரியார் முதலே சொன்னார். என்ன சொன்னாருன்னா, சமூக நீதியும் சமத்துவத்தையும் ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு சூத்திரன் பொருளாதாரத்தில் முன்னேறினால் அவனும் இன்னொரு பார்ப்பனரை போலத்தான் நடப்பான் அப்படின்னு சொன்னார். புரியுதுங்களா? ஒருத்தருக்கு வந்து நல்ல படிப்பு வந்துருச்சு, அதன் மூலமாக நல்ல வேலை வந்துருச்சு, அந்த வேலையின் மூலமாக நல்ல வருமானம்லாம் வந்துருச்சுன்னா கூட அவனுக்கு அந்த சாதின்ற அழுக்கு வெளியே போகாம சமத்துவன்ற சிந்தனை வராம இருந்ததுன்னா அவனும் இன்னொரு பார்ப்பனரை போலத்தான் மாறுவான். இன்னைக்கு அவன்கிட்ட பணம் இல்லைன்றதுனால கம்முன்னு இருக்கான். பணம் வந்துருச்சுன்னா அவன் மற்றொரு பார்ப்பனராக மாறி மீதம் இருக்கும் சூத்திரர்களை அடிமைப்படுத்தும் வேலையில் தான் ஈடுபடுவான் அப்படின்னு சொன்னார். இது இவ்வளவு விளக்கமா இவ்வளவு தெளிவா சொன்னார் பார்த்தீங்களா? இதைத்தான் அவங்க ஒரு வார்த்தையில ஆங்கிலத்துல boston brahmin அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. boston பிராமின்றது ஒரு மனநிலை. சாதின்றதே மனநிலை தான். சாதின்னு ஒன்று எங்கேயுமே கிடையாது. அதுக்கு ஒரு கற்பிக்கப்பட்ட கற்பிதம். அந்த கற்பிதத்தை நம்பக்கூடிய ஒரு மனநிலைன்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? அந்த பிரச்சனையை தான் இந்த இடத்தில் குறிப்பிடப்படுகிறது. மொத்தத்தில் வெள்ளைக்காரனுக்கு 1800களிலே தெரிஞ்சிருக்குது, பார்ப்பனர்கள்னா வேலை செய்ய மாட்டாங்க, ஒண்ணுமே இல்லைனாலும் இல்லாத பெருமை பேசுவாங்க, யாருமே பேச மாட்டாங்க, ஆனா அந்த சமஸ்கிருதம் தான் தேவ பாஷை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களே வீட்டுக்குள்ள பேச மாட்டாங்க. இப்போ அட்லீஸ்ட் நாம வந்து வெளிநாடுகளுக்கோ எங்கேயா வெளி மாநிலத்துக்கு போனோம்னா வீட்டுக்குள்ளேயாவது தமிழ்ல பேசுவோம். ஒரு தெலுங்குக்காரன் இங்க வந்திருக்கிறான்னா வீட்டுக்குள்ளேயாவது தெலுங்கு பேசுவான், வெளியே தமிழ் பேசுவான். ஒரு மலையாளி இங்க வந்து தங்கியிருக்கிறாருன்னா அவங்க வீட்டுக்குள்ளேயாவது மலையாளம் பேசுவாங்க, வெளியே தான் தமிழ்ல பேசுவாங்க. ஆனா இவங்க சமஸ்கிருதம் ஒஸ்தி ஒஸ்தின்னு சொல்லிட்டு இவங்க கூட வீட்டுக்குள்ள பேச மாட்டாங்க. ஸோ இந்த பார்ப்பனர்களை பத்தி நாம இப்ப சொல்லலை, இதை வந்து அந்த காலத்திலேயே 1860லயே ஆலிவர் சொல்லிட்டாரு. அதன் பிறகு 1930களில் சர்ச்சில் சொல்லிட்டாரு. இப்போ 2025 அமெரிக்க அதிபரின் நிதி ஆலோசகர் சொல்லிட்டாரு. அப்போ உலகம் பூராமே தெரிஞ்சு போச்சு இவங்க பார்ப்பனர்களின் பவுஸ் என்னன்னு. ஆனா நாம அதை பத்தி பேசும்போதுதான் இங்க சில சூத்திரர்கள் அறிவேட்டத்தனமா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. நம்ம பேசுறது அது அந்த அறிவேட்டத்தனமா சப்போர்ட் பண்றாங்க, அவனுக்கும் சேர்த்து தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். புரியுதுங்களா? உன்னையும் சுரண்டுகிறான், என்னையும் சுரண்டுகிறான், நம்ம எல்லோரையும் சுரண்டுகிறார்கள். இந்தியாவை பொறுத்தவரை நீங்க வந்து 1000 சாதி இருக்குன்னு நினைச்சுக்கலாம். அதுல நாங்க ஆண்ட பரம்பரை, நாங்க ஆளாத பரம்பரைன்னு ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு என்ன பேசிக்கலாம். என்ன பேசினாலும் பார்ப்பனர்களை பொறுத்தவரை தெளிவா இருக்கக்கூடிய விஷயம், பார்ப்பனர்களும் என்னை போன்ற கருப்பு சட்டைக்காரர்களும் ஒத்து போகக்கூடியது ரெண்டு இடத்துலதான். என்ன இடம்? ஒண்ணு கடவுள் இல்லைன்றது, இன்னொன்னு இந்தியாவில ரெண்டே சாதி தான் இருக்கு. ஒண்ணு பார்ப்பனர்கள், மற்றொன்று பார்ப்பனர் அல்லாதவர்கள். இதை தாண்டி வேற எதுவும் இல்லை. இந்த ரெண்டு விஷயத்துலதான் பார்ப்பனர்களும் பகுத்தறிவாளர்களுமே ஒத்து போற இடம். அது என்ன சார் ரெண்டு பேரும் ஒத்து போறதுன்றீங்க? சரி, பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதவர்னு நீங்களும் பேசுறீங்க அப்படின்றது சரி. அப்ப அவங்களும் அப்படிதான் பேசுறாங்கன்னா அவங்க அப்படிதான் பேசுறாங்க. சரி, கடவுள் இல்லைன்றது நீங்க சொல்றீங்க, ஓகே சார். பார்ப்பனர்கள் கடவுள் இல்லைன்னு எப்ப சார் சொன்னாங்க அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்க.
கற்பழிப்புகள் எங்கே நடக்குது? கோயிலுக்குள்ள நடக்குது. கள்ள உறவுகள் எங்கே நடக்குது? கோயிலுக்குள்ள நடக்குது. கர்ப்பகிரகத்துக்குள்ள நடக்குது. ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள், அவர்கள் கிறிஸ்தவர்களாகவோ இஸ்லாமியர்களாகவோ இந்துக்களாகவோ யாராக வேணா இருக்கட்டும், ஒரு குறிப்பிட்ட அறையில தான் நம்ம வந்து நம்மளுடைய வழிபாட்டை செய்வோம். தொழுகை பண்றதோ இல்லை ப்ரேயர் பண்றது இல்லை சாமிக்கு பூஜை பண்றது, இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட அறையில் தான் பண்ணுவோம்னு வச்சிருந்தாங்கன்னா அந்த அறைக்குள் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி கூட உடல் உறவில் ஈடுபட மாட்டார்கள். ஆனால் இவங்க கள்ளக்காதலெல்லாம் எங்கே கொண்டு போய் பண்றாங்க? கர்ப்பகிரகத்துக்குள்ள வச்சு பண்றாங்க. காஞ்சி தேவநாதனே அதுக்கு சாட்சி, காஷ்மீர்ல அந்த ஒரு ஆசிஃபா பாப்பா ஒரு சாட்சி, இப்படி எத்தனை சாட்சிகள் வேணும்? அப்போ நாங்கள் கடவுள் இல்லைன்னு சொல்றோம்னா அவனும் கடவுள் இல்லைன்றது அவனுக்கும் நல்லா தெரியும். ஆனால் உங்களை ஏமாத்துறதுக்கு தான் கடவுள் ஒஸ்தி, சமஸ்கிருதம் ஒஸ்தின்னு அவன் சொல்லிட்டு இருக்கிறான். சொல்லிட்டு அவன் ஒஸ்தின்னு சொல்லும் போதே என்ன சொல்றான், நீங்கள்லாம் மட்டம்னு சொல்றான். அது புரியாம நாங்கள் ஆண்ட பரம்பரை அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு பார்ட்னருக்கு வால் பிடிக்கிற வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ எனிவே, பாஸ்டன் பிராமின்னா என்ன, அதன் பொருள் என்ன அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.